வைகாசி மூன்றாவது வெள்ளி, மூன்றாவது வெள்ளியின் சிறப்பு என்ன? அன்னைக்கு என்ன பூஜை செஞ்சா மக்களுக்கு ரொம்ப நல்லது?
இந்த வெள்ளிக்கிழமை மூன்றாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம வந்து ரெகுலராக சொல்கிறது தான். நம்ம வந்து பாத் குளிக்கிறது பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல வைப்ரேஷன். அன்றைய நாளுக்கு ஏன் அந்த நாளை குறிக்கிறாங்க? வைகாசி மூன்றாவது வெள்ளிக்கிழமைனா அன்றைக்கு அந்த நாளுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு எனர்ஜியை நமக்குள்ளேயும் சரி, நம்ம வீட்லேயும் சரி, நம்ம குடும்ப உறுப்பினர்களுக்கும் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இது போல இந்த வைகாசி மூன்றாவது வெள்ளிக்கிழமை அன்று பூஜை பண்ணி இந்த பாடலை கேட்டு தெளிவான மனநிலையிலிருந்து.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவிமா.
நற்பவி மேம். இந்த வைகாசி மாசம் ஆரம்பிச்சதுல இருந்து ஒவ்வொரு நாட்களுக்குள்ள தன்மையும் அதனுடைய பூஜை முறைகளும் சொல்லிட்டு இருக்கீங்க மேம். அந்த வகையில வைகாசி மூன்றாவது வெள்ளி, மூன்றாவது வெள்ளியின் சிறப்பு என்ன? அன்னைக்கு என்ன பூஜை செஞ்சா மக்களுக்கு ரொம்ப நல்லது மேம்?
மகிழ்ச்சிங்கம்மா. இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறது ஆன்மீக மாதங்கள்ல நம்ம வந்து ஸ்திர மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல வந்ததுனால அதுவும் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் வைகாசி ஒன்னாம் தேதி. இப்போ மக்கள் எல்லாரும் நிறைய பேர் ஃபாலோ பண்ணீங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல நாட்கள் இந்த மாதத்துல வருது. திருமணங்கள் நிறைய இந்த மாதத்துல நடக்கும். சுப மாதம்னு இந்த மாதத்தை சொல்லலாம். அப்ப இந்த வெள்ளிக்கிழமை மூன்றாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம வந்து ரெகுலராக சொல்றது தான். நம்ம வந்து பாத் குளிக்கிறது பிரம்ம முகூர்த்தத்தில் தலைக்கு சால்ட்டு போட்டு உப் உப்பு கல் உப்பு போட்டு கரைச்சி ஒரு பக்கெட் ஒரு வாளியில் அளவாக தண்ணி வந்து நிறைய வேஸ்ட் பண்ணாதீங்க. தண்ணி தான் உங்களுக்கு பணம். அப்போ அது போல் குளிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து நல்ல நீட்டாக அந்த நைட்டிலாம் போடாமல் நல்ல சாரீ கட்டுறவங்க, சுடிதார் போடுறவங்க, ப வேஷ்டி ஷர்ட் போடுறவங்க, இந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கங்க. குறிப்பாக ஆண்கள் வந்து பூஜை நேரத்தில் லுங்கி கட்டாதீங்க. இதுவும் நிறைய இடங்கள்ல நான் பார்க்குறேன். ஷார்ட்ஸ் போடுறது, லுங்கி கட்டுறது, இதெல்லாம் வந்து அந்த அந்த மைண்ட் செட்டுக்கு நம்மளை கொண்டு வராது. இதுதான் தடை பண்ணும் நம்மளுக்கு உண்டான விஷயத்த. இந்த பிரபஞ்சம், இந்த யூனிவர்ஸ், இந்த காலம் கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தால் கூட இந்த மாதிரி ஆடைகளை அணிந்து கொள்ளும் பொழுது நம்ம ஒரு லேசியாக இருப்போம், ஒரு சுறுசுறுப்பு இல்லாத நிலையில இருக்கும் பொழுது பிரபஞ்சம் எதையுமே நமக்கு கொடுக்காதனால ஆடை பழைய காலத்தில் நம்மளோட முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க? கோவில்களுக்கு போகும்பொழுது மேலே சட்டை போடாமல் ஒரு வேஷ்டி, ஏக வஸ்திரம், இடுப்பில் ஒரு துண்டு கட்டியிருப்பாங்க. அம்மா அவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க? நல்லா காட்டன் சாரீ கட்டியிருப்பாங்க. அந்த சாரியோட கலரில் ஆப்டாக மேட்சிங்காக ப்ளவுஸ் போட்டிருப்பாங்க. இப்போ தான் நம்ம வந்து கான்ட்ராஸ்ட் கலர் அப்படிங்கிற ஒரு விஷயம், கான்ட்ராஸ்ட் அப்படின்னாவே அங்கே பிரச்சனை தான். அது அதையும் தவிர்த்துட்டு இருக்கேன் இப்போ நானே. கான்ட்ராஸ்ட் கலர் அப்படின்னு போட்டு ப்ளவுஸ் போடுறது, அதுலேயே வரக்கூடிய இலவசமாக வந்து சாரிக்கு ப்ளவுஸ் இலவசம்னு கொடுக்கறத போடுறது, இது மாதிரி விஷயங்களையும் தவிர்க்கணும். முன் அம்மா பாட்டி நம்மளோட அம்மாவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி நம்மளோட ட்ரெஸ்ஸு ட்ரெஸ் கோடை மாற்றிக்கிறது சிறப்பு. அதே அது போலவே ஆண்களும் நிறைய பேர் இப்போ வந்து நிறைய இடங்களுக்கு வந்து ஷார்ட்ஸோட வெளியில் வர்றது, நீங்கள் லுங்கி கட்டுறது, இதெல்லாம் தவிர்த்துருங்க. வீட்டுக்குள்ளே நீங்கள் உங்களுக்கு விருப்பமான மற்ற நாட்களில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் போட்டுங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல நிகழ்வுகள் நடக்கும், நல்ல வைப்ரேஷன். அன்றைய நாளுக்கு ஏன் அந்த நாளை குறிக்கிறாங்க? வைகாசி மூன்றாவது வெள்ளிக்கிழமைன்னா அன்றைக்கு அந்த நாளுக்கு அந்த கிரக அமைப்பின்படி அந்த நாளுக்குன்னு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். அந்த அதுவால நம்ம வந்து இருக்கும் பொழுது அந்த வைப்ரேஷனை நம்ம வந்து ஈர்த்துக்குவோம். அதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு பூஜை முறைகள்லாம் நம்மளோட முன்னோர்கள் வச்சுருக்காங்க. அப்போ இதில் வந்து இந்த வைகாசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, மூன்றாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் நேரத்தில் நீங்கள் இது போல் சால்ட் வாட்டர் பாத் எடுத்துட்டு உங்களை ட்ரெஸ் கோடு சொல்லியிருக்கேன், அது போல் அணிந்து கொண்டு வீட்டில் வந்து பிரம்ம முகூர்த்த வேலையில் தீபம் ஏற்றிடுங்க. உங்கள் குலதெய்வத்துக்கு விழு விளக்கு ஏற்றுறதுனால ஏற்றலாம், சூப்பர். பிறகு பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழு, அதாவது ஆறு டு ஏழு சுக்கரஹோரை டைமில் நீங்கள் வந்து உங்களோட தலைவாசலுக்கு, உங்களோட வாசல் படி இருக்கு இல்லைங்களா, அந்த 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 டோ அந்த டோரோட அந்த அடிபாகம், நிலவுன்னு சொல்லுவோம் எங்கள் பக்கத்தில், எங்கள் ஊர் பக்கத்துலலாம் நிலவுன்னு சொல்லுவாங்க, வாசக்கால்னு சில பேர் இடங்கள்ல சொல்கிறாங்க. அதை வந்து கி கிளியராக நல்லா வந்து பன்னீர் வச்சு தொடச்சி தொ தொடச்சிட்டு அது வந்து மஞ்சள் பொடி, சுத்தமான தரமான மஞ்சள் பொடி, அதில் பன்னீர் ஊற்றி அதில் வந்து நம்ம வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வந்து பொடி பண்ணி தனியாக வச்சுக்க, த பண்ணி ஜலிச்சு வச்சுங்க, மெல்லி நைஸாக இருக்கணும். அதையும் அதில் மிக்ஸ் பண்ணி அதில் அரகஜா இந்த மாதிரி பொருட்கள், வாசனை திரவியங்கள்னு நிறைய கிடைக்கும், அதெல்லாமே மிக்ஸ் பண்ணி வாசல் படிக்கு வச்சுட்டு ஒன்பது இடங்களில் மஞ்சள் குங்குமம் நிலவாசல் படிக்கு வச்சுட்டு பிறகு நீங்கள் வந்து வீட்டுக்கு உள்ளே வந்துட்டு வெள்ளிக்கிழமை அன்றை காலையில் மகாலட்சுமிக்கு ப அந்த ஃபோட்டோ வந்து ம பச்சை கலர் சாரி கட்டின ஃபோட்டோவாக இருக்கணும். உங்ககிட்ட இல்லைன்னா ஒரு சின்ன ஃபோட்டோ ஒன்று வாங்கிக்கங்க. அந்த அம்பாளுக்கு வந்து நீங்கள் வந்து நல்ல வாசனை உள்ள மலர்கள், சம்மங்கி பூன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நல்லா லில்லி பூன்னு சொல்லுவாங்க, சம்மங்கி பூன்னு சொல்லுவாங்க. நீட்ட நீட்டமாக இருக்கும், வெள்ளை கலரில் நல்ல வாசனையாக இருக்கும். அந்த பூக்கள் ஒரு ஒரு கொஞ்சமாவது நீங்கள் தலையில் வச்சுக்கோங்க. தலையில் வச்சுட்டு ஸோ அம்பாளுக்கும் தாயாருக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் அந்த பூக்களையே நீங்களே கைகளில் பச்சை நிற நூலில் கட்டி போடுங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு பால் பாயசம் அன்றைய தினத்தில் வந்து நீங்கள் நைவேத்தியத்துக்கு வச்சு நீங்கள் வந்து மகாலட்சுமியோட போற்றி நூற்றி எட்டு முறை சொல்லி நீங்கள் வந்து கா பைசா ஒன் ருபி காயின் வச்சு கூட இந்த பூஜையை பண்ணலாம். வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு பால் பாயசம் நைவேத்தியம் பண்ணி உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றவர்களுக்கும் தாராளமாக இந்த பிரசாதத்தை கொடுக்கலாம். கொடுத்துட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வந்து வழிபாடுகள் நல்லா சிறப்பாக பண்ணும் பொழுதும் வீட்டில் வந்து அன்றைய தினத்தில் நான் ஃபோட்டோஸ்க்குள்ள நல்ல வாசனை உள்ள மலர்கள் நிறைய போடுங்க. பணம் செலவாகும், பரவாயில்ல, எவ்வளவோ செலவு பண்ணுறோம். அன்றைய தினத்தில் வந்து இந்த ஃபோட்டோஸில் வந்து இந்த நல்ல வாசனை உள்ள பூக்களை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம வீட்டோட எனர்ஜி வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது நமக்கு வந்து பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி உள்ள நாள். அப்போ நம்ம அன்றைய தினத்துல பாசிட்டிவாக பணத்தை நோக்கியே நம்மளோட கவனம் இருக்கணும். அந்த நேரத்தில் மா அந்த பூஜையெல்லாம் முடிந்த பிறகு உடனே அடுத்தது புதன் ஹோரை வந்துடும். காலையில் ஆறு டு ஏழு சுக்கிர ஹோரை, ஏழு டு எட்டு புதன் ஹோரை. இந்த காலை நேரத்தில் நல்லா பூஜை வீட்டில் பண்ணிட்டு பிறகு உங்கள் பக்கத்தில் உள்ள ஆலயங்கள், அது வந்து மாரியம்மனாக இருக்கலாம், விநாயகராக இருக்கலாம், இல்லை ஆஞ்சநேயர், எந்த கோவிலாக இருந்தாலும் அந்த கோவிலுக்கு போய் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் இரண்டு தீபங்கள் ஏற்றிவிட்டு ம நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றிட்டு வீட்டுக்கு வந்து நீங்கள் வந்து ஸ்ரீம் பிரிசி அப்படின்னு சொல்லி யூடியூப்ல அடிச்சிங்கன்னா வரும். அந்த மந்திரத்தை அன்னைக்கு போட்டு விடுங்க. எல்லா வெள்ளிக்கிழமைகள்லையும் அதில் போடுங்க. நீங்களே சொல்லி பாருங்க. ஒரு ப ஒரு ஒரு நாற்பத்தெட்டு முறை சொல்லிடுங்க. சொல்லிட்டு செக் பண்ணி பாருங்க. ஒரு மணி நேரத்துக்குள்ள ஐம்பது ரூபாயாவது மினிமம் ஐம்பது ரூபாயாவது உங்களுக்கு கிடைக்கும். இது சேலஞ்சாக நான் சொல்கிறேன். பல இடங்கள்ல நான் சொல்லி இன்னைக்கு வந்து பிரம்மாண்ட வளர்ச்சியில் இருக்காங்க என்னோட மக்கள் எல்லாரும். அதனால நம்ம நேயர்கள் நீங்களும் எல்லாருமே விஸ்வரூப வெற்றி அடையணும் அப்படிங்கிறதுனால வைகாசி மூன்றாவது வெள்ளிக்கிழமை அன்று இதை ஆரம்பிங்க. ஸ்ரீம் பிரீசி, எஸ்ஹெச்ஆர்இஇஎம் ஸ்ரீம் பிஆர் இசட்இஇ ஸ்ரீம் பிரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ரீம் பிரீஸ்ன்னு சில பேர் ப்ரொனவுன்சியேஷன் பண்ணுவாங்க. ஆனால் யூடியூப்ல அடிச்சிங்கன்னா ஸ்ரீம் பிரிசி அப்படிங்கிறது பாடல்கள் இருக்கும். கனகதாரா ஸ்தோத்திரம் மாதிரி இந்த பாட்டை நம்ம வீட்டில் போட்டு விடுங்க. வீட்டோட எனர்ஜி, ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி நிறையும், உங்களோட பொருளாதாரமும் மேம்படும். அன்றைய தினத்தில் நீங்கள் எப் வெள்ளிக்கிழமையில எப்போது நீங்கள் வந்து வீட்டில் வந்து ஊதுபத்திகள் ஏற்றி வைத்தாலும் ஆறு ஊதுபத்திகள் ஏற்றி வைக்கிறது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் நமக்கு வந்து மணி அட்ராக்ஷனை கொடுக்கும். ஆறு சந்தன ஊதுபத்திகள், ஆறு அப்படிங்கிறது சுக்கிரன், சந்தனம் அப்படிங்கிறது ராகு, சனி ராகு சேர்க்கை பிரம்மாண்ட வளர்ச்சி, பெரும் பணம். அப்போ இந்த மாதிரி தீபம் இந்த மாதிரி வழிபாடு பண்ணுறதும், தரமான நெய்யை வந்து வழிபாட்டில் பயன்படுத்துகிறோம். தீபத்தில் வந்து ஆறு டைமண்ட் கட் கல்கண்டுகளை போடுறதும் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு எனர்ஜியை நமக்குள்ளேயும் சரி, நம்ம வீட்லேயும் சரி, நம்ம குடும்ப உறுப்பினர்களுக்கும் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸ்ரீம் பிரிசி சாண்டிங் பண்ணிகிட்டே இருங்க. அரை மணி நேரத்துக்குள்ள குறைந்தபட்சம் ஐம்பது ரூபாயாவது உங்களுக்கு கிடைக்கும். செக் பண்ணி பாருங்க, நிச்சயமா நடக்கும். இது போல இந்த வைகாசி மூன்றாவது வெள்ளிக்கிழமை அன்று பூஜை பண்ணி இந்த பாடலை கேட்டு தெளிவான மனநிலையிலிருந்து மற்றவர்களுக்கு உதவக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொண்டு, உங்களுக்கு ஏதாவது ஒரு பணம் வருதுன்னா அதில் ஒரு குறிப்பிட்ட தொகையை அது ஆதரவற்றவர்களுக்கு, அடுத்த வேலை உணவு இல்லாதவர்களுக்கு செலவு பண்ணுங்க. கோவில்களில் கொண்டு போய் பிரசாதம் கொடுத்து கொடுக்கறதுனால ஒரு பிரயோஜனம் பிரயோஜனமும் கிடையாது. அங்கே வந்து அடுத்த வேளை உணவு இல்லாதவங்களுக்கு வெளியில, கோவில்களுக்கு வெளியில தானம் பண்ணுங்க. கோவில்களுக்கு நீங்க செய்ய வேண்டியது உழவார பணி. எந்த அளவுக்கு அங்க போய் நீங்க வந்து உழவார பணி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட கர்மா தீரும். அது போலவே நினை அதாவது நினைச்ச இடத்துல எல்லாம் வந்து விளக்கேற்றி கோவிலை அழுக்கு பண்ணாதீங்க.
ஒரு உங்களால் முடிஞ்சதுன்னா அரை லிட்டரு கால் லிட்டரு சுத்தமான நல்லெண்ணெய், சுத்தமான நெய் வாங்கி உள்ள கருவறையில் குருக்கள்கிட்ட கொடுத்துருங்க. கருவறையில் உங்கள் நீங்கள் கொடுக்குற எண்ணெயோ நெய்யோ எரியட்டும், சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். இது போல் சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணி நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி.
சூப்பர் மேம், ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த வைகாசி மூன்றாவது வெள்ளிக்கிழமை என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க, மந்திரமும் சொல்லி கொடுத்துருக்கீங்க.
நிச்சயமாங்க.
ரொம்ப ஒரு அற்புத தகவல் மேம், நன்றி.
மகிழ்ச்சிம்மா. நற்பவிமா.